மன்னர் காலத்துல இருந்து நேரத்து மேலேயே பழி போட்டு பழகிட்டாங்க எல்லாரும், எல்லா ஜோதிடரும். ஓகேங்களா? அதாவது எப்படின்னாமா, நீங்க விதி என்பது மாத்தவே முடியாது அப்படின்னா நீங்க ஜாதகமே பார்க்க கூடாது. என்ன பண்ணுவாங்க, விதியை மாற்ற முடியாதுன்னு இவங்க தான் சொல்லுவாங்க. மாற்ற முடியாத விதிக்கு பரிகாரமும் இவங்க தான் சொல்லுவாங்க. இப்ப இது ரெண்டுமே முரண் இல்லை. உண்மையிலேயே என்ன ஜோதிடம் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, வெறும் வரையறை மட்டும்தான். ஜாதகம்னா என்ன அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, உங்களுக்குன்னு ஒரு எல்லை இருக்குல்ல, உங்களுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குல்ல, அது என்னது? உங்களோட லிமிட். அது உங்க லிமிட் விட்டு நீங்க வெளியே போக முடியாது. ஓகேங்களா? அந்த வரையறை மட்டும்தான் ஜாதகம். இப்போ நீங்க ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு குறிப்பிட்ட தேதி, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம், திதி, யோகம், கரணத்துல பிறந்துட்டீங்க, அது ஃபிக்ஸட் தானே? ஓகேங்களா? உங்களுக்கு 8ல கேது இருந்தா அதை தூக்கி 7வது பாக்ஸ்ல போட முடியாது. 2ல ராகு இருந்தா அதை தூக்கி லக்னத்திலேயோ 3வது வீட்லயோ உங்களால போட முடியாது. அதை மாற்றவே முடியாதுல்ல. அப்ப அதை மாற்றவே முடியாதுன்ற போது அதுக்கு நீங்க பரிகாரம் பண்ணா எப்படி மாறும்? மனநிலை என்பது ஜாதகம், மன மாற்றம் என்பது பரிகாரம். நாங்க இன்னும் 100 வருஷம் ஆனாலும் ரோபோட்டுக்கு செயற்கையாக இவங்களால கான்சியஸ்னஸை கொடுக்க முடியாது. அப்போ சித்தி வேற, புத்தி வேற. மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய 2 டைமென்ஷனை பிரம்மாவுடைய புதல்விகள் அவங்கன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க.
இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பிரபல டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி ஃபவுண்டரான திரு விஷால் அவர்களை தான் பார்க்க போகிறோம். அவர்கிட்ட நிறைய கொஷின்ஸ் நம்ம கேட்டு விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இருக்கிற மக்கள் கிட்ட இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு விழிப்புணர்வோ இல்லை ஒரு இது இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? நான் பர்சனலாக கேட்குறேன்.
அது எனக்கு வந்து ஆரம்பத்தில் வந்த ஃபோன் கால்ஸுக்கும் இப்போ வர ஃபோன் கால்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஆரம்பத்தில் வந்து நம்ம பேசி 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 ஒவ்வொருத்தருக்கும் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து, சத்யராஜ் சொல்லுவார் தெரியுமா, உங்களுக்கு விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லியே எனக்கு ஓஞ்சு போயிட்டு அந்த மாதிரி ஒரு நிலை இருந்தது. இப்போல்லாம் ஃபோன் கால்ஸ் வரும்போது நம்ம ஏதாச்சும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க ஆரம்பிக்கும் போது, இல்லை சார் தெரியும் உங்கள் வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஓரளவுக்கு வளர்ந்தது. கொஞ்சம் ஒரு ஒரு மூச்சு விடுற மாதிரி, அப்பாடா பரவாயில்ல, ஏதோ அட்லீஸ்ட் ஒரு 20%க்காவது ஒரு மாற்றம் வந்திருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, அந்த 20% அப்படின்றது 30% அப்படின்றதே ஒரு பெரிய வெற்றியா நான் கருதுறேன்.
உண்மை சார். ஆமா.
ஏன்னா 1000 வருஷ பதிவு, மன்னர் காலத்துல இருந்து நேரத்து மேலேயே பழி போட்டு பழகிட்டாங்க எல்லாரும், எல்லா ஜோதிடரும். ஓகேங்களா? அதாவது எப்படின்னாமா, நீங்க விதி என்பது மாத்தவே முடியாது அப்படின்னா நீங்க ஜாதகமே பார்க்கக்கூடாது.
jathagam பார்த்தாலும் மாற்ற முடியாது தானே.
ஆமா, ஆமா.
அப்போ நீங்கள் ஏன் பார்க்குறீங்க இப்போ ஜாதகத்தை? ஒரு நோய் வந்துருச்சு, நோய் வந்தால் ஒரு மனுஷன் சாகத்தான் வேணும் அப்படின்னா, நோயில் அவஸ்தை தான் படணும்னா டாக்டர்கிட்டே போக வேண்டாமே. மாத்திரை போட்டால் 7 நாளில் போயிடும், மாத்திரை போடலைன்னா ஒரு வாரத்தில் போயிடும்ன்ற மாதிரி நீங்கள் டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட ஏன் வரணும் ஒருத்தர்? தலையெழுத்து போட்டது, பிரம்மன் விதித்தது, அது அப்படிதான் நடக்கும்னா ஜாதகமே பார்க்க வேண்டாவே.
ம், ம், ம்.
ஓகேங்களா? என்ன பண்ணுவாங்க, விதியை மாற்ற முடியாதுன்னு இவங்க தான் சொல்லுவாங்க. மாற்ற முடியாத விதிக்கு பரிகாரமும் இவங்க தான் சொல்லுவாங்க. கரெக்டு தானே?
ம்.
அதெல்லாம் அந்தந்த காலத்தில் நீங்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும் அப்படிம்பாங்க.
<laughs>
அதுக்கு தீர்வு சொல்றன்ற பேர்ல பரிகாரம் அது இவங்க தான் சொல்லுவாங்க. அப்ப இது ரெண்டுமே முரண் இல்லை. ஒரு பக்கம் மாற்ற முடியாத விதி, மாற்ற முடியாத விதியை மாற்றுவதற்கு பரிகாரம்.
ம், ம், ம்.
இது முரணா இருக்கிறதுனால தான் நம்ம அந்த பாதை விட்டு நம்ம வேற பாதைக்கு நம்ம வந்துட்டோம். அப்போ உண்மையிலேயே என்ன ஜோதிடம் அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, வெறும் வரையறை மட்டும்தான். ஜாதகம்னா என்ன அப்படின்னா, உங்களுக்குன்னு ஒரு வீடு இருக்குல்ல, உங்களுக்குன்னு ஒரு எல்லை இருக்குல்ல, உங்களுக்குன்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குல்ல, அது என்னது? உங்களோட லிமிட். அது உங்கள் லிமிட் விட்டு நீங்கள் வெளியே போக முடியாது.
ம்.
ஓகேங்களா? அந்த வரையறை மட்டும்தான் jathagam. சில விஷயங்களை செய்யறதுக்கு jathagam உங்களை அனுமதிக்கும், சில விஷயம் செய்யறதுக்கு உங்களுக்கு அனுமதியே இருக்காது. ஃபர்ஸ்ட் அதை பற்றின எண்ணமே உங்களுக்கு வராது. அப்படியே மீறி உலக அதிசயமாக அந்த எண்ணம் வந்தாலும் உங்களால் அதை எக்ஸிக்யூட்டே பண்ண முடியாது.
ம், ம்.
ஏன்னா அந்த அனுமதியே இல்லை உங்களுக்கு. உங்கள் வீட்டை விட்டு பக்கத்து வீட்டில் போய் நின்றுட்டு உங்களால் அதிகாரம் பண்ண முடியாதுல்ல. அந்த வீட்டை உங்கள் வீடாக நீங்கள் பயன்படுத்த முடியாது.
ஆமா, ஆமா.
உங்களுடைய 1200 ஸ்கொயர் ஃபீட்டு 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், தோட்டம் வச்சுக்கலாம், என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா அது உங்களுடைய உரிமை.
ம்.
அப்போ நமக்கான வரையறைன்னு ஒன்று இருக்குது பாருங்க, வரம்புன்னு ஒன்று இருக்குது பாருங்க. அந்த வரம்பு ப்ளஸ் அதில் நமக்கு சாதகம் எது பாதகம் எது அது தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் jathagam. இவ்வளோதான். இந்த அளவுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கிட்டா போதும்.
ஸோ அப்போ இப்போ உங்களோட இது என்னன்னா, நம்ம என்ன நடக்க போகுது, என்னெல்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாது. அந்த தெரிஞ்சுக்கிட்டு விட்டு ஓகே.
என்ன நடக்க போகுதுன்றதை அழிச்சிடுங்க,
என்ன பண்ணலாம், பண்ணக்கூடாது.
அவ்வளோதான்.
அது மட்டும் தெரிஞ்சுக்கணும். அவ்வளோதான்.
ஆமாம், ஏன்னா நீங்கள் ஜாதகத்தை மாற்ற முடியாது.
எதுக்குமே பரிகாரமோ, இல்ல இங்க போனா இது.
இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு குறிப்பிட்ட தேதி, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம், திதி, யோகம், கரணத்தில் பிறந்துட்டீங்க, அது ஃபிக்ஸட் தானே. ஓகேங்களா? உங்களுக்கு 8ல் கேது இருந்தால் அதை தூக்கி 7வது பாக்ஸில் போட முடியாது. 2ல் ராகு இருந்தால் அதை தூக்கி லக்னத்துலேயோ 3வது வீட்லேயோ உங்களால் போட முடியாது. அதை மாற்றவே முடியாதுல்ல. அப்போ அதை மாற்றவே முடியாதுன்ற போது அதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணால் எப்படி மாறும்? ஸோ அப்போ அதை மாற்ற முடியாது. நீங்கள் உங்களை தான் மாற்றிக்கணும். எதுக்கு தகுந்த மாதிரி? அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கணும், அவ்வளோதான். ஸோ அப்போது ஒரு ஜோதிடர் வந்து சொன்ன ஒரு ரொம்ப அது அவருடைய பேச்சில் எனக்கு நான் நிறைய ஜோதிடருடைய இன்டர்வியூஸை பார்த்துருக்கேன். அதில் ஒரு ஜோதிடர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னா, மனநிலை என்பது jathagam, மனமாற்றம் என்பது பரிகாரம். நாங்கள் சிம்பிளாக முடிச்சிட்டாங்களா? மனநிலை jathagam, மன மாற்றம் என்பது பரிகாரம். முதல்ல இங்கே மன மாற்றத்துக்கு யார் தயாராக இருக்கிறாங்க?
எல்லாருக்கும் மாற்றம் வேணும், எல்லாருக்கும் தானா எல்லாமே நடந்துடணும். ஆனால் அவங்க அவங்கள மாற்றிக்க மாட்டாங்க. நான் ஸ்மோக் பண்ணுறதை நிறுத்த மாட்டேன், ஆனால் என்னுடைய நுரையீரலில் டாக்ஸின் சேரவே கூடாது, நிக்கோட்டின் சேரவே கூடாதுன்னு அடம்பிடிச்சேன் அப்படின்னா அப்போ அது சுயநலத்தையும் தாண்டி அது ஒரு மனோவியாதி. ஜோதிடம் மனோவியாதியாக இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த யதார்த்தத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சிலர் வந்து jathagam, பரிகாரம் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த சில அமானுஷ்ய விஷயங்கள் வச்சு மாத்திடலாம். உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கா? உடனே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல எங்கேயாவது வேலை கிடைக்கணும். அது ஏதோ ஒரு ட்ரிக்ஸு, மந்திரம், தந்திரம் ஏதோ ஒண்ணு யூஸ் பண்ணி அந்த மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு சில பேர் இருக்காங்க.
சில பேர் சொல்றாங்க. ஓகே
அத பத்தி உங்களுக்கு என்ன? இது நான் நிஜமா நான் எனக்கே ஏற்பட்ட ஒரு கொஸ்டினா தான் கேட்கிறேன்.
அப்படிங்களா? அதை பற்றி எனக்கு தெரியாது.
ம். ஓகே. ம்.
கேட்டால் எனக்கு தெரியாது. ஏன் தெரியாதுன்னா நான் அதுக்குள்ளே போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கல. ஒரு விஷயத்த சரின்னு சொல்லணும்னாலோ ஒரு விஷயத்த தப்புன்னு சொல்லணும்னாலோ ஃபர்ஸ்ட் நம்ம அந்த அந்த அதுக்குள்ளே போயிட்டு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். நம்ம ஒரு விஷயத்தை எக்ஸ்பெரிமெண்ட்டும் பண்ணாமல் எக்ஸ்பீரியன்ஸும் ஆகாமல் பெரிய அதிமேதாவி மாதிரி அது இருக்கு இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. அமானுஷமாக சில விஷயங்களை ஹீல் பண்ணுறவங்க இருக்காங்களா? இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் நடக்க தான் செய்யுது. அப்படி பார்த்தா பல வருடத்துக்கு முன்னாடி ஒரு மழைக்காக கூட ஸ்கூலுக்கு போகாத ஒரு நபர் ஒரு சர்ஜனாலே செய்ய முடியாத ஆப்ரேஷனை செஞ்சார். அவர் பேர் வந்து அரிகோன்னு பேர். டாக்டர் அரிகோ பிரேசில்னு யூடியூப்ல டைப் பண்ணுங்க, அவருடைய வீடியோஸ் வரும்.
ஓகே.
அவர் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னன்னு தெரியுங்களா? ஒரு சர்ஜனுடைய ஆவி, ஆன்மா, அதாவது அடால்ஃப் ஃப்ரிட்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு அறுவை சிகிச்சை நிபுணருடைய ஆன்மா எனக்குள்ள வந்து என்னுடைய உடலை அவர் கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டு அவர் தான் பண்றாரு சர்ஜரி, நான் பண்ணலன்றாரு. இதை நீங்க முதல்ல எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? இல்லை இதை நீங்க எப்படி டினை பண்ணுவீங்க? ஆன்மாவுக்கு ப்ரூஃப் கிடையாது. ஏன்னா ஆன்மான்றது வெறும் கான்சியஸ்னஸ் மட்டும்தான், வெறும் சாஃப்ட்வேர் மட்டும்தான், வெறும் நினைவு மட்டும்தான். ஓகேங்களா? அதை நீங்கள் ஃபர்ஸ்ட் நீங்கள் ப்ரூவ் பண்ணணும்ல. ரெண்டாவது அது இல்லைன்னா சரி, சயின்ஸ் பிரகாரம் ஆன்மான்றது ஒரு விஷயத்த சயின்ஸ் ஏற்றுக்கல. ஓகேங்களா? ஆனால் கான்சியஸ்னஸ்ன்ற ஒன்றை மட்டும் ஏற்றுக்கும். ஆன்மாவுக்கு வச்ச பேர் தான் கான்சியஸ்னஸ். ஓகேங்களா? கான்சியஸ்னஸ்க்கு இன்னி வரைக்கும் சயின்ஸில் டெஃபினேஷன் கிடையாதுங்கம்மா, இன்னி வரைக்கும் கிடையாது. இன்டெலிஜென்ஸ்க்கு டெஃபினேஷன் இருக்கு. இன்டெலிஜென்ஸ்னா என்ன? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு துண்டு துண்டான தகவல்கள் இருக்குது, கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் நாலேஜ்னு சொல்கிறோம். அந்த நாலேஜை எப்படி பயன்படுத்துறதுன்னு இருக்கு பாருங்க, அதாவது யூட்டிலைசேஷன் ஆஃப் நாலேஜ்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இன்டெலிஜென்ஸ். எதை எடுக்கணும் எதை கொள்ளக்கூடாது அப்படின்றதான் இன்டெலிஜென்ஸ் இல்லையா? இன்டெலிஜென்ஸுக்கு சயின்ஸில் டெஃபினேஷன் இருக்கு. கான்சியஸ்னஸ்க்கு இது வரைக்கும் சயின்ஸில் டெஃபினேஷனே கிடையாது. சுய நினைவுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, என்ன தொட்டா எனக்கு தானே அதனுடைய நினைவு இருக்கும். ஓகேங்களா? என்ன தொட்டா உங்களை தொடுவது போன்ற உணர்வு உங்களுக்கு வராது. ஓகேங்களா? ஏன்னா உங்களுடைய கான்சியஸ் வேற, என்னுடைய கான்சியஸ் வேற. அந்த கான்சியஸ்னஸ்க்கு இன்னி வரைக்கும் சயின்ஸில் டெஃபினேஷன் கிடையாது, இன்னி வரைக்கும் கிடையாது. ஆனால் ஆன்மா இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ அந்த மனுஷன் என்ன சொல்றாரு? நான் என்னோட கான்சியஸ்லேயே இல்லைன்றாரு.
அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு தூங்கின ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் போயிடுவேன்றாரு.
ம், ம், ம்.
ஆனால் அவர் ஆப்ரேஷன் பண்ணுறாரு. எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறாருன்னா, அந்த வீடியோவிலே பாருங்க, அது துருப்பிடிச்ச கத்தி இருக்குல்ல, அதை வச்சு அறுக்கிறாரு. சர்ஜிக்கல் நைஃப்லாம் கிடையாது.
ஓ!
சொல்லுவாங்களே, இந்த அந்த பொருள் எடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, துருப்பிடிச்ச கத்தியை வச்சு அறுக்கிறாரு.
ஆமா. ம், ம்.
அறுத்தா ரத்தம் எவ்வளோ போகணும்? சும்மா ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் பண்ணும், சம்பிரதாயத்துக்கு போகுது, ரத்தமே போகலை. ரெண்டாவது, லோக்கல் அனஸ்தீஷியாவோ ஜென்ரல் அனஸ்தீஷியாவோ கொடுக்கல.
ஓ! ஓகே.
கான்சியஸ்லேயே அந்த பேஷண்ட் இருக்கிறாரு. சுற்றி டாக்டர்ஸ் எல்லாம் மானிட்டர் பண்ணுறாங்க. இந்த வலியை மெஷர் பண்ணுறதுக்கு டிவைஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வச்சு எவ்வளோ டெசிபிள் பெயின் இவருக்கு இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க. அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு வலிக்குதானே? இல்லைங்க, ரொம்ப கம்மியாக தான் எனக்கு வலிக்குது, என்ன வலியே உணரலன்றாரு. நீங்கள் இதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் சொல்லுவீங்க? யூனிவர்ஸ் விட்டு நாங்கள் வெளியே போயிட்டோம், எங்கேயோ 14 லட்சம் கோடி தாண்டி இருக்கக்கூடிய பிளாக் ஹோலை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோன்னு மார்த்தட்டிக்கிட்டு இருக்கிறீங்களே.
ஆ.
ஸ்கூலுக்கா மழைக்காக கூட ஸ்கூல் பக்கம் ஒதுங்காத ஒரு நபர் அறுவை சிகிச்சை பண்ணாரு. ஒருத்தருக்கு இல்லை, ரெண்டு பேருக்கு இல்லை, அவர் வாழ்நாள் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காரு.
ஓ!
1 லட்சம் பேருக்கு ட்ரீட்மெண்ட்.
ஓகே.
கேஸ் எல்லாம் போட்டாங்க அவர் மேல.
ஆ, ஆ.
ஏன்னா மருத்துவ சமூகம் சும்மா விடாது, ஓகேங்களா?
ஆமா, ஆமா. ம்.
ஃப்ரீயா பண்றாரு, பேமெண்ட்டும் வாங்க மாட்டேன்றாரு.
ஓகே.
எல்லாரும் அவர்கிட்ட போறாங்க.
ம்.
மாத்திரை ப்ரிஸ்கிரைப் பண்றாரு. மாத்திரை அதுவும் அவங்க என்ன வியாதிக்காக வந்தாங்களோ அதுக்கும் அவர் ப்ரிஸ்கிரைப் பண்ற மாத்திரைக்கு சம்மந்தமே இல்லை, சாப்பிட்டா சரியாகுது.
ஓ!
இதுல எதுலையாச்சும் ஒண்ணுத்துல லாஜிக் இருக்கா? கேஸை போட்டாங்க அவர் மேல, கோர்ட்ல கொண்டு போய் நிப்பாட்டியாச்சு, ரிமாண்ட் பண்ணியாச்சு. ஜட்ஜு கேட்குறாரு, இவர் இதே கதையை சொல்றாரு. யார்கிட்ட? ஜட்ஜு கிட்ட. ஜட்ஜு போய் ஒத்துப்பாரா? கூடுதலாக என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த டாக்டர் மட்டும் இல்லை, அவர் கூட பல மருத்துவ நிபுணர்களுடைய ஆன்மாவும் சேர்ந்து அவருக்கு உதவி செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு அனஸ்தீஷியா ஸ்பெஷலிஸ்ட், வேற வேற மருத்துவத்துறை நிபுணர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய ஆன்மா ஒரு 10-12 ஆன்மாக்கள் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுது, அதனால தான் அந்த பேஷண்ட்டுக்கு ஒண்ணுமே ஆகலை அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ஓகே. ஆ, ஆ.
அதுக்கு ப்ரூஃப் கிடையாது. ஜட்ஜு ஜெயில் சென்டென்ஸ் போட்டாரு, நீங்க சொல்றதுக்கு ஆதாரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஜெயிலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு எல்லாத்துக்கும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல இங்க விட்டா ஜெயிலே இவருக்கு கூட்டம் கூடிடணும்னு சொல்லிட்டு வெளியவே விட்டுட்டாங்க. சாகிற வரைக்கும் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். அவருக்கே வந்து ஒரு விஷன் மாதிரி தெரிஞ்சிருக்கு, இன்னும் ஒரு கொஞ்ச காலத்துல நீங்க ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டோ சம்திங் ஏதோ ஒரு கேன்சர்லேயே ஏதோ நீங்க இறந்து போவீங்கன்னு சொல்லிட்டு அந்த டாக்டரே சொல்லிட்டாரு. அவர் எந்த டேட் சொன்னாரோ அந்த டேட்ல இவர் இறந்துட்டாரு.
ஓ! ஓகே.
ஓகேங்களா? இப்போ இதுக்கு நீங்க அறிவியல் விளக்கம் என்ன சொல்லுவீங்க? நீங்க சொல்ற மாதிரி ஆன்மா இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன். சோ கால்டு சயின்ஸ் மேதாவிகள் தானே நீங்கெல்லாம். நீங்க சொல்ற மாதிரி ஆன்மா இல்லைன்னு நான் ஒத்துக்கிறேன். மழைக்காக கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காத ஒரு நபர் ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராலேயே செய்ய முடியாத ஒரு ஆபரேஷனை துருப்பிடிச்ச கத்தியில எப்படி செஞ்சாரு? அதுக்கு எனக்கு ஒரு மெடிக்கல் எக்ஸ்பிளனேஷன் நீங்க கொடுத்துருங்க, இல்லை ஒரு சயின்டிஃபிக்கல் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. பிசிக்கலி கெமிக்கலி நீங்க எப்படி வேணாலும் எனக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. ஒருத்தருக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹாலோசினேஷனுக்கு இப்போ ஒரு சைக்காட்ரிஸ்ட் வந்து ஆன்மா ஒத்துக்க மாட்டாங்க.
ம், ம்.
இப்போ நீங்கள் சைக்காட்ரிஸ்ட் கிட்டலாம் போனீங்கன்னு வச்சுங்க, அலோபதி இங்கிலீஷ் மெடிசன் படித்த சைக்காட்ரிஸ்ட் கிட்டலாம் போனீங்கன்னா ஆன்மா ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, அது ஒரு மனோவியாதின்னு சொல்லுவாங்க. ஏமா மனோவியாதியில் கொலை தான் பண்ண முடியும், மனோவியாதியில் ஒரு உயிரை காப்பாற்ற முடியுமா?
ஒரு நார்மல் பிரெயினை விட சூப்பர் பிரெயினாக வேலை செஞ்சால் மட்டும்தான் அது சாத்தியம். ஓகேங்களா? இப்போ கான்சியஸ்னஸ்க்கு டெஃபினேஷன் சயின்ஸில் கிடையாது. ஆனால் நம்மளோட மதத்தில் இருக்க கான்சியஸ்னஸ்க்கு டெஃபினேஷன் ஆன்மா நம்ம அதுக்கு பேர் வச்சிருக்கோமே. ஆன்மான்னு பேர் வச்சதுனால தான் ஆன்மீகம்னு பேர் அதுக்கு. விநாயகர் இருக்கிறாரு. விநாயகருக்கு சைடில் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. சித்தி புத்தின்னு பேரு. படிச்சிருக்கோமா? ஒரு பக்கம் விநாயகர் பிரம்மச்சாரிம்பாங்க. ஆனா பிரம்மாவுடைய புதல்விகளை வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்கு, கதை இருக்கு, இதிகாச கதை இருக்கு. நல்லா கவனிங்க. பிரம்மாவுடைய புதல்விகள் ரெண்டு பேரும் சித்தி புத்தி. ஓகேங்களா? நம்ம என்ன சொல்றோம்? மைண்டு இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்றோம்ல. சித்தின்னா என்ன, சித்தம்னா என்ன? நீங்க சொல்லுங்க எனக்கு. சித்தம்னா என்ன?
அந்த அறிவு, அந்த கான்ஷியஸ்.
மைண்டு தானே? ஓகே. அப்போ புத்தின்னா என்ன? அதுவும் மைண்டு தானே?
அறிவு. ம்.
அப்போ ரெண்டையும் ஒரே பேர்ல சொல்ல வேண்டியது தானே? அது என்ன சித்தி புத்தி? ஏன்னா புத்தின்றது இன்டெலிஜென்ஸ், சித்தின்றது கான்சியஸ்னஸ். புத்தின்றது என்னன்னா இன்டெலிஜென்ஸ். அதை நான் உங்களுக்கு வந்து வித்தியாசப்படுத்தி சொல்றேன். கிட்னிக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் இருக்கு. நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்குல்ல, ஹார்ட்டுக்குன்னு ஒரு வேலை இருக்கு, லிவருக்குன்னு ஒரு வேலை இருக்கு, கிட்னிக்குன்னு ஒரு வேலை இருக்கு, நரம்பு மண்டலத்துக்குன்னு ஒரு வேலை இருக்கு, பிரெயினுக்குன்னு ஒரு வேலை இருக்கு. இருக்கா? ஓகே. ஸ்ப்ளீன்லேருந்து கால் பிளாடர்லேருந்து எல்லாத்துக்கும் அது அதுக்குன்னு ஒரு பணி கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. பிறந்ததுலேருந்து ஒரு மனுஷன் சாகிற வரைக்கும் ஒவ்வொரு உறுப்பும் தவறாமல் அதுக்கான வேலையை செய்தா இன்டெலிஜென்ஸ் இல்லாமல் அது இயங்க முடியுமா? ஓகே, அதுக்கு பேர் இன்டெலிஜென்ஸ். என்ன இன்டெலிஜென்ஸ்? ஏற்கனவே டிஎன்ஏவில் ப்ரோக்ராம் இருக்கு. நீ இந்த வேலையை தான் செய்யணும், வயிறு டைஜஸ்ட் பண்ணுற வேலையை தான் பண்ணணும், கிட்னி வந்து நீரை கெட்ட நீரை வெளியேற்றுற வேலையை தான் பண்ணணும், மலக்குடல் அதுக்கான வேலையை தான் செய்யணும்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு பேர் இன்டெலிஜென்ஸ். ஆனால் கான்சியஸ்னஸ்ன்றது என்ன? எனக்கு என்ன வேணும், நான் யாரு, எனக்கு இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? சாப்பாடு உள்ளே தள்ளினதுக்கு அப்புறமா வயிறு எதுவாக இருந்தாலும் டைஜஸ்ட் பண்ணிடும். நல்லதை ரத்தத்துக்கு தள்ளிடும், கெட்டதை பித்தத்துக்கு தள்ளிடும். ஓகேங்களா? ஆனால் எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது அப்படின்றது இன்டெலிஜென்ஸ் டிசைட் பண்ணல, விருப்பம் தான் டிசைட் பண்ணுது. ஃப்ரீ வில்னு சொல்றாங்க இல்லையா, சுய இச்சைன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் இச்சா சக்தி. ஓகேங்களா? அந்த ஃப்ரீ will எதுலேருந்து வருது? கான்சியஸ்னஸ்லேருந்து வருது. கான்சியஸ்னஸ் தான் சித்தி. இன்டெலிஜென்ஸ் யாருக்கு வேணாலும் கிடைக்கும். ஆனால் கான்சியஸ்னஸை கண்ட்ரோல் பண்ணாமல் இன்டெலிஜென்ஸை உங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஒரு ரோபோட் கூட இன்டெலிஜென்ட்டாக இருக்க முடியும், ஆனால் ஒரு ரோபோட்டுக்கு கான்சியஸ்னஸ் கிடையாது. இன்னும் 100 வருஷம் ஆனாலும் ரோபோட்டுக்கு செயற்கையாக உங்களால் கான்சியஸ்னஸை கொடுக்க முடியாது. அப்போ சித்தி வேற, புத்தி வேற. மைண்டுக்குள்ள இருக்கக்கூடிய ரெண்டு டைமென்ஷனை பிரம்மாவுடைய புதல்விகள் அவங்கன்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. பிரம்மா யாரு? கிரியேட்டர். ஓகேங்களா? இன்னி வரைக்கும் ஒரு சிங்கிள் செல்ல அறிவியல் உலகம் கிரியேட் பண்ணல. ஒரு செல்லை இது வரைக்கும் உருவாக்கல.
ஓகேங்களா? ஸோ இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, நாத்திகம் பேசலாம், பகுத்தறிவு நீங்கள் என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் பகுத்தறிவு பேசுறதுக்கு முன்னாடி, அந்த பக்கம் உங்கள் நியாயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி அமானுஷ்யம் பற்றி பேசுகிறவங்க, ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறவங்க என்ன பேசுகிறாங்கன்னு ஃபஸ்ட்டு கேளுங்க. அதுக்குள்ளே போங்க, ஸ்டடி பண்ணுங்க. ஸ்டடி பண்ணிவிட்டு இல்லை அதில் லாஜிக் இல்லை, இல்லை அதில் தப்பு இருக்குது அப்படின்னா அந்த தப்பை லாஜிக்கெலாம் நீங்கள் டிஃபைன் பண்ணுங்க, டினை பண்ணுங்க. அப்படி தான் இருக்கணும் டிஸ்கஷன். பிளண்ட்டாக இருக்கக்கூடாது ஆர்கியூமெண்ட், இல்லையா? ஸோ அதுதான் நான் இந்த ஆன்மீகத்தை கிண்டல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நான் அவங்களை திருப்பி திட்டலை. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் அவங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, முதல்ல ஆன்மீகம்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் படிங்க. உங்கள் சயின்ஸ் சொல்லுது இல்லை, உங்கள் சயின்ஸ் என்ன சொல்லுது? ரெண்டே ரெண்டு ரெண்டே ரெண்டு ஆட்டம் சேர்ந்து வெடிச்சதுனால தான் இன்னைக்கு எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு உங்கள் சயின்ஸ் சொல்லுது. கரெக்டா? இன்னைக்கு உட்காந்துருக்க சேர் வந்து இன்னொரு நம்மள மாதிரி இன்னொரு மனுஷன் டிசைன் பண்ணுது. நம்ம கேட்டால் என்ன சொல்லுவோம்? நம்ம இன்னொரு மனுஷன் டிசைன் பண்ணுதுன்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் எப்படி சார் இந்த உயிரெல்லாம் தானாக இயங்குது, எப்படி சார் எல்லாமே தானாக நடக்குதுன்னா, அதெல்லாம் யாருமே கிடையாது, அதெல்லாம் தானாக நடக்குது. சயின்ஸா இது? ஓகேங்களா? அதை அப்போது சயின்ஸை பற்றி பேசுறதுக்கும் ஆன்மீகத்தை பற்றி பேசுறதுக்குமே கொஞ்சமாவது காமன் சென்ஸ்ன்றது கடுகளவாவது வேணும். அந்த காமன் சென்ஸே இல்லாதவங்க தான் நாத்திகத்தை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க.
ஒரு ஒரு கொஷனுக்குமே பார்த்தீங்கன்னா, உங்களோட எக்ஸாம்பிள் நீங்க சொல்லிக் குடுக்குற அந்த உதாரணங்கள், அது வந்து ஈஸியா வந்து எல்லாருக்குமே புரியுது. அண்ட் கண்டிப்பா இத ஆர்க்யூ பண்ற மாரி எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே இருக்காது. மக்கள் இந்த ஷோ பார்க்கும்போது கூட, ஆமால்ல, கரெக்ட் இல்ல, அப்படிதான் இப்ப நான் கேட்குற எனக்கும் அப்படிதான் தோணுது. அதே தான் ஆடியன்ஸ்க்கும் இருக்கும். ரொம்ப கிளியரா இருக்கு உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே. Thank you so much sir.